துரோகியும் துரோகியும் விடாபத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாறா நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராபத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறாண்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறாண்டா ஆத்தாடி சின்னத்தாமையன் இல்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இதுலேயே தாண்டா நம்ம இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதா ஏறி அடிச்சிருந்தான்

இந்த கிளஞ்ச வாங்குறது ஊழல் செய்யறது மாலையை கூடையிறது மண்ணல்றது இன்னது செய்வே தெரியாது பாத்துக்க இதே மாதிரி என் பிள்ளைகளை எப்படி மூடி போச்சிருக்கான் பாரு இதே மாதிரி நீ தோன்ற குழியில போட்டு மூடிவேன் அதே போக்குழி நான் அதே குழி ஆவலங்க நீ அதுக்கு பின்னாடி பாருங்க இந்த அக்கிரம சொல்லிட்டு தானே செய்யறேன் உனக்கு உனக்கு குவாரி ஒரு குவாரி ஓனர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ள வாங்க இருங்க உங்களுக்கு ஏன்னா எங்களை எல்லாம் என்ன பார்த்தா தெரியுது ஒன்னைய நண்பு தம்பி தங்குகள் அறிஞ்சுக்கணும் நீ அடிமை நான் அடிமை நாம் அடிமைகள் நமக்கென்று ஒன்னும் இல்ல நீ எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறாய் ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு ஒரு நின்னு போராட உனக்கு நிலமில்லை ஆசிரியர் பெருமக்களா

எல்லா பேருக்கு அரசு வேலை கொடுப்பாண்டா பிரபாகரன் மகன் கொடுக்க எல்லா பேருக்கும் அரசு நோ ஊபர் வாலா நோ சுவிஸ் மோட்டார் ஸ்டாப் இட் எடுத்துப்படாதே வெட்டி பட எடுத்துப்படா யாரா அந்த முதலாளி யாரா தோலா சுவிஸ் மோட்டார் ஓனர் யாரா தோல முதலாளி யாரா தெரியும் ஊபர் ஓலா தெரியும் என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாருங்க ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பரே நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறது இல்ல பாத்துட்டே இருக்கு எவனையும் இன்னைக்கு இது முடிச்சேன்னு நினைக்கிறியா அப்புறம் பனையர அங்க போவேன் அப்புறம் தேவேந்திர உள்ள வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றான்னு போடுவேன் அப்புறம் மாலை ஓட்டிக்கிட்டு மாலை மேல போவேன் பாரு என்னென்ன பாரு அப்ப திருப்பி டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வாணையம் எழுதாம இருக்கா அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன் அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன் எனக்கு தூக்கம் வரல உங்களையும் தூங்க விடுறதா இல்ல விடுறதா இல்ல கண்ணமுன்னா வரும் இந்த படம் கண்ணமுன்னா கதறல் வரும் கண்ணம் மூடி தனியா இருந்தால் ராணுவ முகாமுக்குள்ளே என் தம்பி பாலச்சந்திரன் எங்கள் அன்பு மகன் வெறுமேலோட அப்படி பொறுப்பு ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும் நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும் நீ நல்ல தன்மானமிக்க தமிழ் மகன் தமிழச்சி பிள்ளை மாறில பால் குடித்த பிள்ளைகள் செய்யும் போது எப்படி யோசிப்பால் இத்தனை ஓடிமான தமிழ் மக்கள் என் உடன் பிறந்தார்கள் என் அண்ணன் தம்பிகள் என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள் என் தாத்தா பாட்டிமார்கள் மானத்திற்காக உயிரை விட்ட இன கூட்டமே இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணி இல்லையா அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டினா அதுக்கப்புறம் பேசுற தம்பி பாலச்சந்திரன் அந்த ரொட்டியை வாயில வச்சு தூரத்துல ஏக்கத்தோடு பாக்குறானே எத்தனை சொந்த பெருந்தலைவன் தனக்கு வீடு கட்ட போராடினானா தான் பிறந்த இனத்திற்கு நாடு கட்ட போராடினானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தமிழங்கையில் சிந்தியுங்கள் அவன் நினைத்திருந்தால் எந்த நாட்டோடும் சமரசம் செஞ்ச அதிபனாகி சொகுசாக வாழ்ந்திருக்கிறான் இப்ப நாம நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவலுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு பேசிருப்பான் பேசிருப்பான் சொல்லு பாப்ப பத்து பேர் உள்ள போலாம் நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணு கேட்டா பதில் போனவன் என்ன பண்ண மேசே தான் மாட்டு என்ன பண்ண என்ன பண்ணினார்கள் இவர்கள் பேசுவதை நமக்கு துரோகி யாரு எதிரி யாரு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விடாபத்தானவர்கள் அந்த துரோயும் எதிரியும் தற்காத்து நிற்கிறான் பாறா நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராவத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறான்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடறான்டா ஆத்தாடி சின்னத்தா ஆத்தாடி பெரியம்மா மகன்ல ஆத்தாடி சித்த பாவல இதுலே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்கக்கூடாதான் ஏறி அடிச்சிட்டு கொண்ட ஹோண்டா கொள்கைக்கு லட்சியத்தைக்கு எதிராக வந்தாலும் நமக்கு ாலும்மக்குதான் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசினத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதுன்ற சண்டை சாதாரண அரசியலடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எதிர்கொண்டு சும்மா என்ன சொல்லிட்டு நீயே பயந்துருவா இந்த வருது வராப்பல அப்படின்னு கொல வெறியில் இருக்க தம்பி எல்லா வேதனைக்கும் ஓரே மாதிரிதான் சாதனை தான் இதைத்தான் அரிவாசனல் அம்பேத்கர் எல்லா துன்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை பிறகு அடி இதை உள்வாங்கிக்கொண்டு களத்தில் நிக்கணும் நம்ம நிலங்கெங்கும் புதகுழிதான் நிலமங்கும் புதகுழிதான் தான் நிலமங்கும் எலும்பு கூடுகள் தான் ஆனால் இவர்களை போல நான் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா இவர்களை போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா முடியாது இல்லையா இறை மகன் ஏசு சொல்றார் ஏன் ஸ்டாலின் போய் ஏன் பார்த்தா நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி விடுறான் ஆஹா பல்லு எட்டு மணிக்கு வளர்கணும் வேலை கூடாது ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடும் ஆ ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கே இதே கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆளடா நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் இல்லை அவரை ஏன் பார்த்தானு தேவ வாசகம் நிறைய செய்திருது விருந்தில் நல் விருந்தில் நீ பங்கேற்கலைன்னாலும் துயரத்தில் பங்கேறிது ஒருத்த துன்பத்திலுமே பங்கேற்று பங்கேற்கும் போது இதே போல் துயரம் இதே போல் இதே போல் நமக்கும் நடக்கும் இதே போல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிப்புங்கிறார் இறைமகன் உனக்கு நினைக்கிறேன் அதனால அரசியல் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானுட வெறுப்பு வேறு மானோட பச்சு ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது எல்லா கட்சியிலையும் நமக்கு சொந்தக்காரர் எல்லா கட்சியிலையும் நமக்கு ஆதரிக்கணும் இருக்கான் முப்பத்தாறு லட்சம் பேர்ல திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரணும் பேத்தியிலும் போட்டதற்கு அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர் பேரணும் பேத்தியிலும் போட்டதற்கு பிஜேபி இருக்கிற போட்டது இருக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டில் இருக்கிற பேரணும் பேத்தியும் போட்டது இருக்கு முப்பத்தாறு லட்சம் இருபத்தி ஆறுல ஒரு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஆறு லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது அதனால இதெல்லாம் வெறி வன்மம் அதை ஏத்திக்கணும் சோறு வருதா படகு இந்த படத்தை ஒரு பாருங்க தூபா எலும்பு கூடையும் இருக பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறா தாயை பற்றி தாய் மொழி தமிழை பற்றி தாயின் பிள்ளை அப்படி தாய் மொழியும் தமிழ் பேரிடத்தையும் பற்றி நில்லுங்கள் ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்க வழியே கிடையாது நீ ஒன்னு கவனிச்சுக்க எல்லா சாதிக்கும் தலைவர்கள் எல்லா மதத்துக்கும் தலைவர்கள் ஆனால் அவன் சாதிச்சது என்னன்னு மட்டும் சொல்லு ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் உன் மொழிக்கும் தலைவன் இல்ல யாருக்கா நம்மை விட்டால் யாருக்கும் நாதி கிடையாது கோணாருக்கு தலைவர் தேவருக்கு தலைவர் நாடாருக்கு தலைவர் நாடாரை அடித்தால் கோணாருக்கு கண்ணீர் வராது கோனாரை அடித்தால் தேவருக்கு வராது தேவரை அடித்தால் தேவேந்திரர் அழமாட்டார் ஆனால் அதில் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அழுவோம் இந்து அடித்தால் இஸ்லாமியர் கண்கலங்க மாட்டார் இஸ்லாமியர் அடித்தால் இந்து வருத்தப்பட மாட்டார் அடிப்பவரே அவராதான் இருப்பார் இதில் யார் அடிபட்டாலும் முதலில் வெடித்து துடித்து தடுக்க போராடி கலங்கி நிற்பவர்கள் பிரபாகரனின் பிள்ளைகள்தான் என்பதை தமிழ்சமூக தம்பிதங்கையில் இது வெறும் அற்ப அரசியல் ஓட்டுக்காக நிற்கிற அரசியல் இல்லது மாபெரும் அரசியல் புரட்சி அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம் செம்மணி படுகொலை என்பது அங்கே நிகழ்ந்த படுகொலையில் ஒரு துளி லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்தாயிரம் பேரை செத்து போனார்கள் என்று ஒரே சொல்லில் முடித்து விட்டான் கேட்க நாதி கிடையாது இந்த நிலையில் பன்னாட்டு சமூகம் நமக்கான நீதி விசாரணை தடையின்றி நீதி விசாரணை வரணும் அது எப்போது வருமென்றால் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசு தமிழ்நாடு அரசு தமிழர் அரசா வரணும் தமிழ் இனத்தில் பிறப்பனெல்லாம் தமிழன் இல்லையின் உடன் பிறந்தானே ஒரே நிலம் பச்சையாகத்தான் இரண்டும் வளர்கிறது நிலம் ஒன்று நிறம் ஒன்று ஆனால் இது நெல் இது புல் விளங்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நம் இனத்தில் பிறந்திருப்பான் ஆனால் அவன் இனத்துக்காரன் இல்லை அதை நல்லா கவனிச்சுக்கணும் எவன் புல்லு எவன் நெல்லுன்னு தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கோம் துரோகி எங்கடா இருக்கான் இங்க தானே இருக்கான் பக்கத்துல உட்காந்துருக்காங்க எதிரி எப்பவும் தூரா இருக்கான் துரோகி எப்பவும் பக்கத்துல இருக்கான் தலைவன் என்ன சொல்றான் இன்றைய துரோகி நேற்றைய நண்பன் நாளைய துரோகி இன்றைய நண்பன் எங்க இருக்கான் பக்கத்தில் இருக்கான் எதிரி எப்பவும் உன் குறிவைப்பான் துரோகி எப்பவும் உன் பல குறிவைப்பான் சிமான தெரியாதா அவரோட நாங்க இருந்தோம் அப்படி ஒன்னா படுத்தோம் எதிரி கவனமா இருப்பான் அவன் என்ன செய்வான் தெரியலையே ஐயோ என்ன பண்ற ஐஎஸ் என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார் வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார் அப்ப நீனும் போயா அதான நடந்து இருக்குது அதான நடந்து அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட பிள்ளைகள் இந்த தருணத்தை இந்த வரலாற்று வாய்ப்பை என் தம்பி மருத்துவர் கார்த்தி சொன்னது மாதிரி இது வரலாறு நமக்கு கையளித்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு இத விட்டாதீங்க விட்டீங்கன்னா கஷ்டம் தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது அது பெருமைகளோடு வாழ்ந்து சிறந்த ஒரு மூத்த இனம் இந்த எந்த அடையாளமும் உனக்கு இருக்கு இந்த கீழடி வச்சுட்டு என்ன விளையாட்டு காட்டுறான் அது தமிழர் நாகரிகம்னு அங்கீகரிக்க மாட்டாங்கன்னா ஒருத்தர் என கடுமை வேறு நான் எல்லாம் வந்தேன்னா அது ஆப்பிரிக்க நாகரிகம் சொல்லிட்டு போயிடுவேன் போடாத ஆப்பிரிக்க நாகரம் எப்படி இருக்கு பாரு இப்போ வர்றாப்புல நாளைக்கு வர்றாப்புல நம்ம ஐயா நம்ம பாட்டை ராஜராஜ ராஜேந்திர சோழனை அவன் கட்டுன சே நாகநாதர் கோயில் செங்கல் செங்கலாக பேத்து வச்சுக்கிட்டாங்க ஒரு கோயில் கட்டி வச்சுருந்தார் நாகநாதருக்கு செங்கல் செங்கலாக பேத்து வச்சுட்டாங்க யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது தொன்ம அடையாளங்களை புலமையான அடையாளங்களை பாதுகாப்பதில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு நம்ம பாட்டம் கட்டின கோயில் செங்கல்களாக பிரித்து எடுக்கப்படுது நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரம் ஆண்டுல இந்து இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் காலத்துல இந்த நாடு எது இந்தியான்னு ஒரு நாடு எது இப்படி ஒரு சொல்லு எது மதம் எது அவன் சொல்லும் போதே முருகன் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள் திருமால் என்ன கடவுள் ஏன் அந்த கேள்வி அடல முருகன் தமிழ் கடவுள் சிவன் யார் நீ வெங்கடாசலபதி சீனிவாசன் பேர் மாத்தனாருவரா திருமால் யார் முதல்ல சொல்லு யாரோட இறை சிவனை நீ ருத்ரன் என்று மாத்தினால் சிவன் ஓழாயிருவான சிவன் யார் யார் யாரோட இறை பதில் அது ஒரு ஏமாந்த ஒரு கூட்டம் பழைய காலத்தில் கூட்டம் இழந்த எங்கள் பண்பாட்டை நிலத்தை வளத்தை போராடி மீட்பதற்குத்தான் இந்த நிலத்திலே மானத்தமிழ் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணிலை கிளர்ந்து நீக்கிற சும்மா போறது தன்மையை படுத்திக்கிட்டு நீ என்ன பாரு நாளைக்கு சொல்றாரு ராஜேந்திர அவர் சொல்லுவார் அவ்வளவு போற்றுவதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பற்படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படைன்னு வச்சுட்டு போகலாமே ஏன்னா இந்த நாட்டில் முதன் முதலா கப்பல் படை வச்சிருந்தவன் அவன் தான் நான் கூட சொன்னேன் பிரணாப் முகர்ஜி வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான்னு பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் நான் ஒருத்தன் தான் கேட்டேன் நீ அந்த கப்பலுக்கு அரசேந்திரன்னு பெயர் வச்சிருக்கணும் அவர் வில்லம்பு வச்சு சண்டை செஞ்சார் அர்ஜுனன் அப்படி பார்த்தா நீ ஏவுகணை வெடிகணைக்கு நீ வந்து அர்ஜுனான் கூட பெயர் வச்சிருக்கலாம் அவரே சொல்றார் அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னாடி அரசேந்திர சோழன் என்று பிரணாமூர்த்தி பேசினது இருக்கு அப்படின்னா என்ன பண்ணி நீ அரசேந்திர சோழன் தானே பேர் வச்சிருக்கணும் என்ன சேட்ட பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமாக என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது இப்ப திருப்பி என்ன பண்றது மறுபடி கோனேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம் மறுபடியும் செஞ்சில்லை என்ன நம்ம பாட்டங்க வாழும் வேலும் ஏந்து போராடினாங்க நம்ம கையை உயர்த்திக்கிட்டு அறிவாயுதம் இருந்து போராட வேண்டிதான் கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்தா பெரிய வளைவு கோனேரி கோன் கோட்டை எப்படி போடுவேன் கோனேரி கோன் கோட்டை ரெண்டு துணைக்காவல் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு எவனாவது மராட்டியம் கிராட்டியு வந்தா மான தமிழ்மணம் மராட்டியம் கோட்டைங்க என்ன போடு கிழிக்குதுங்க சான்ற ஆவணம் கல்வெட்டு அங்கே இருக்குது ஆனந்த கோன் மகன் கோனேரி கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது ஒட்டக்குத்தர் பா இருக்குது செம்பியன் கோன் காடவர் கோன் இவெல்லாம் ஆண்டு இருக்காண்டான இருக்குது பாட்டு இருக்குது நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை அதனால என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு போர் இது அரசியல் களம் அல்ல தேர்தல் களம் அல்ல போர் களம் அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் புரட்சிகர இது போர் ஒன்னே ஒன்னுதான் வென்று வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது கொண்டு பாயுங்க போட்டி போடுங்க போட்டி போடுங்க நாட்ட வெல்லணும் நாட்ட வெல்லணும் இல்ல உன் தொகுதியை வெல்லணும் அப்படி ஒவ்வொரு வீரனும் போரிடு நாட்டை வெல்லுவோம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அடி பாத்துக்கிறோம் நம்ம நிறுத்துற வேட்பாளர் மாதிரி இந்திய நிலத்துல எவனாவது வேட்பாளர் நிறுத்தி போரிடுறான்னு பாரு நம்பிக்கையோட நின்ற எல்லாவற்றுக்கும் துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஒரே விடிவுதான் நம்முடைய வெற்றிதான் தான் செம்மணி படுகொலை மாறி நம் இனப்படுகொலை எல்லாவற்றுக்கும் நீதி பெற்று தனித்தமிழில் நாட்டை மலரச் செய்ய வேண்டுமானால் நமக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை அந்த அதிகாரத்தை நோக்கி பாய் அதை தவிர வேற வழி இல்லை செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய மக்கள் எலும்பு கூடுகளாக காட்சியாக சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிற நம்முடைய சொந்தங்கள் களத்திலே உயிர் நீத்த நம் இன உறவுகள் போராடி இன விடுதலைக்காக தன்னுயிரை தந்த மாவீரர்கள் எல்லோருடைய கனவையும் நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலை அதுக்கு அதிகாரத்தை பிடிப்பதை தவிர வழியில்லை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் அதிகாரம் மிக வலிமையானது நமது அதிகாரம் நம் மக்களுக்கானது புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றி நாளை அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்